ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்க போகிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குழம்பு வைக்க தேவையான அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்துக்கிட்டேன். அதில் தலையும் வாலையும் மட்டும் கட் பண்ணி இது போல் சுத்தம் பண்ணிக்கோங்க. வயிற்று பகுதியில் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதையுமே கிள்ளி எடுத்துடுங்க. இது போலயே எல்லா நெத்திலி கருவாடையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ண நெத்திலி கருவாடை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி இது போல் நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக அலசி எடுத்துக்கோங்க. குழம்பு கரைக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா புளி இது போல் கரைச்சிங்க. நல்லா கரைக்கணும். கரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் வடிகட்டிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் இதில் சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுடுங்க. ரெண்டு தக்காளி இது போல் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா இது போல் கீறி போட்டுருங்க. இவ்வளோ தாங்க குழம்புக்கு. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நம்ம வந்து உரித்து வச்சுக்கணும். பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனால கருவாட்டு குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், அவரைக்காய், முருங்கைக்காய். அவரைக்காய் முருங்கைக்காய் போட்டு வைக்கும் போது கருவாட்டு குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டியை வச்சுட்டு மண் சட்டி காஞ்சதும் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இடித்த பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருந்த கருவாட்டை வந்து இதோட சேர்த்து லைட்டாக நல்லா வதக்கி விட்டுடுங்க. லைட்டாக வதக்கி விடணும், ரொம்ப வதக்கூடாது. உடையாத அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கி விட்டணும். வதக்கி விட்டு கூட்டி வச்சிருந்த குழம்பை வந்து அதோட சேர்த்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம சேர்த்தோம்னா அப்போ தான் அவரைக்காய் நல்லா வேகும். கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்தோன்னா சில சமயம் அவரைக்காய் வேகாமல் இருந்துடும். அதனால் முன்னாடியே சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா குழம்பு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காகி வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா முருங்கைக்காவை சேர்த்துக்குங்க. எப்போதுமே குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வர ஸ்டேஜில் தான் முருங்கைக்காவை நம்ம சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோன்னா வந்து முருங்கைக்காய் வந்து கரைஞ்சி போயிடும். இது போல் ஸ்டேஜில் வந்து முருங்கைக்காவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லாவே குழம்பு கொதிக்க விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதித்து திக்கானதுக்கப்புறம் இறக்குனா சூப்பரான கருவாட்டு குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வாசனையும் மூக்க தொலைக்கும். ரெண்டு முட்டையை மட்டும் அவிச்சு இதோட சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.